ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம். பயிற்சி 3.2 நாலாவது கொஷினில் இருக்கிறது 4 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு. பின்வரும் சமன்பாடுகளை தீர்த்து அவற்றின் தீர்வுகளை ஒரு எண் கோட்டில் குறிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, கே கிரேட்டர் தென் கழித்தல் 5, இங்கு கே என்பது ஒரு முழுன்னு சொல்லியிருக்காங்க. முழு கே கிரேட்டர் தென் கழித்தல் 5, கிரேட்டர் தென் கழித்தல் 5னா கழித்தல் 5ஐ விட கே வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 5ஐ விட அதிகமாக பார்த்தீங்கன்னா கழித்தல் 4, கழித்தல் 3, கழித்தல் 2. எண்கோட்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் வலது பக்கம் போக போக எண்களின் மதிப்பு அதிகரிக்கும், இடது பக்கம் போச்சுன்னா அது குறையும். அதனால இது கழித்தலை பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியான எண்களுக்கு தான் அதிக மதிப்பு. அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கு தீர்வுகளின் தொகுதி கழித்தல் 5ஐ விட பெரிய முழுக்களாகும். எனவே கே என்பது கழித்தல் 4, கழித்தல் 3, கழித்தல் 2, கழித்தல் 1, 0, 1, 2, 3 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் என்ற மதிப்புகளை ஏற்கும். அப்போது தேர்ஃபோர் கழித்தல் 4, கழித்தல் 3, கழித்தல் 2, கழித்தல் 1, 0, 1, 2, 3 இந்த மாதிரி போயினே இருக்கும் என்பவை தீர்வுகளாகும். அப்போது நம்ம இது எண்கோட்டில் குறைக்கணும். அப்போது இந்த தீர்வுகளை பின்வருமாறு எண்கோட்டில் குறிக்கலாம்.
புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கே வந்து கிரேட்டர் தென் கழித்தல் 5, கழித்தல் 5 விட பெரிய எண்கள்னு சொல்கிறாங்க. அப்போ கழித்தல் 5 இங்கே இருக்குது, இது சேர்க்கக்கூடாது, கிரேட்டர் தென் இருக்குது. Is equal to இந்த இருந்துச்சுன்னா நம்ம இது சேர்த்துருப்போம். Is equal to கொடுக்காதனால நம்ம கிரேட்டர் தென் ஒண்டி கொடுத்துருக்கறதுனால அதை விட அதிகமான எண்கள். அதிகமான எண்கள்னால் வலது பக்கம் போக போக தான் அதிகமாக எண்களின் மதிப்பு அதிகரிக்கும். இடது பக்கமாக போனீங்கன்னா குறையும். அதனால 5 வந்து நம்ம இந்த சைடு போகிறோம். அப்போது 4 இதுக்கு ஆன்சர். கழித்தல் 4 கழித்தல் 3 கழித்தல் 2 கழித்தல் 1 0 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எண் கோட்லேயே நம்ம குறிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் 7 less than is equal to y. இங்கு ஒய் என்பது குறை முழுன்னு சொல்லி, குறை முழுனா கழித்தல் மட்டும்தான் வரும். அப்போ பாருங்கள், இது எழுதுங்க. கழித்தல் 7 less than is equal to y. அப்போ கழித்தல் 7ஐ விட ஒய் வந்து பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே is equal to சொல்லியிருக்கறதுனால கழித்தல் 7 கூட நம்ம சேர்த்துக்கணும். அது சேர்த்துக்கணும். இதை விட பெரிய எண்கள்னால் வலது பக்கமாக நம்ம எண் கோட்டில் போனீங்கன்னா இது கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், இங்கு தீர்வுகளின் தொகுதி கழித்தல் 7 மற்றும் கழித்தல் 7ஐ விட பெரிய குறை முழுக்களாகும். குறை முழுக்கள் ஆகும். அப்போ எனவே y என்பது கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 5 கழித்தல் 6 மற்றும் கழித்தல் 7 ஆகிய மதிப்புகளை ஏற்கும். அப்போ எனவே கழித்தல் 7 கழித்தல் 6 கழித்தல் 5 கழித்தல் 4 கழித்தல் 3 கழித்தல் 2 மற்றும் கழித்தல் 1 என்பவை தீர்வுகளாகும்.
அப்போது இதை நம்ம எண்கோட்டில் குறிக்கணும். அப்போது இந்த தீர்வுகளை பின்வருமாறு எண்கோட்டில் குறிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், குறைமுழுக்கள் சொல்லியிருக்கிறதுனால கழித்தல் 7 கூட சேர்த்து தான் வரும். அப்போது இது கழித்தல் 7, கழித்தல் 6, கழித்தல் 5, கழித்தல் 4, கழித்தல் 3, கழித்தல் 2, கழித்தல் 1. குறைமுழுக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ குறைமுழுக்கள் பார்த்திங்கன்னா இது வழியும் தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எண் கோடில் நம்ம குறிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்தாங்க? கழித்தல் 4 less than is equal to x less than is equal to 8. இங்கு x என்பது ஒரு இயல் எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கழித்தல் 4 less than is equal to x less than is equal to 8. அப்போ கழித்தல் 4லேருந்து 8 வரையும் இருக்க எண்கள் எல்லாமே இதில் வரும். ஆனால் x என்பது இயல் எண் சொல்லியிருக்கிறதுனால இயல் எண் பார்த்தீங்கன்னா 1 2ல் வரும், கூட்டலில் வரும். அதனால 1 2 3 வரும். அப்போது 8 வரையும் வரும். ஏன்னா இங்கே is equal to சொல்லியிருக்கிறதுனால 8 வரையும் வரும். இதுக்கு ஆன்சர். அப்போது இங்கு x என்பது ஒரு இயல் எண், எக்ஸின் மதிப்பு கழித்தல் 4 மற்றும் 8 இவற்றிற்கு இடையில் உள்ள இயல் எண்களாகும். அப்போது எனவே x ஆனது 1 2 3 4 5 6 7 மற்றும் 8 ஆகிய எண்களை ஏற்கும். அப்போது எனவே 1 2 3 4 5 6 7 மற்றும் 8 ஆகிய இயல் எண்கள் தீர்வுகளாகும். இந்த தீர்வுகளை பின்வருமாறு எண்கோட்டில் குறிக்கலாம். அப்போது இது பாருங்கள், எண்கள் ஏன்னா இதுலேருந்து குறிப்போம். 8 வரையும் சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ 8 வரும். 1லேருந்து இயல் எண்கள்னால் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ 1 2 3 4 5 6 7 8, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க எண்கோட்டில், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க, 3m கழித்தல் 5 less than is equal to 2m கூட்டல் 1ன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே 2m இருக்குதுங்களா, அதனால இதுலேயும் 2m கழிச்சிடுங்க. அப்போ m மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால 2m கழிச்சிட்டிங்கன்னா வந்துடும். அப்போ பாருங்கள், இருபுறமும் இது ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. 3m கழித்தல் 5 less than is equal to 2m கூட்டல் 1. அப்போது இருபுறத்திலும் 2m ஐ கழிக்க. பாருங்க, 3m கழித்தல் 2m கழித்தல் 5 less than is equal to 2m கழித்தல் 2m கூட்டல் 1. பாருங்க, இந்த 2mக்கு இந்த 2m cancel ஆகிடும். இந்த 3mல 2m போச்சுன்னா ஒரு m மீறும். அப்போ m கழித்தல் 5 லெஸ் தென் is equal இது 1 மீறும். அப்போ பாருங்க, இங்கே கழித்தல் 5 இருக்குதுங்களா, அப்போது 5 வந்து கூட்டிட்டிங்கன்னா ரெண்டு சைடும் அப்போ ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இருபுறத்திலும் 5ஐ கூட்ட.
பாருங்கள், எம் கழித்தல் 5 கூட்டல் 5 less than is equal to 1 கூட்டல் 5. அப்போது கழித்தல் 5 கூட்டல் 5 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி எம் மட்டும் இருக்கும். Less than is equal to 1 5 கூட்டிங்கன்னா எவ்வளோ? 6. அப்போது எம்மோட மதிப்பு ஒரு முழு எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. 6 6 விட குறைவான எண்கள் எல்லாமே இதுக்கு அடங்கும். அப்போது இங்கு தீர்வுகளின் தொகுதி 6 மற்றும் 6 விட சிறிய முழுக்களாகும். எனவே எம் ஆனது 6 5 4 3 2 1 0 கழித்தல் 1 கழித்தல் 2 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் என்ற எண்களை ஏற்கும். ஆகவே 6 5 4 3 2 1 0 கழித்தல் 1 கழித்தல் 2 இந்த மாதிரி போயினே இருக்கும் என்பவை தீர்வுகள் ஆகும். அப்போது இதனை எண்கோட்டில் குறிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது சொல்லியிருக்காங்க எண்கோட்டில் குறிக்கணுமா. அப்போது 6 கூட சேர்ந்து தான் வரும். அப்போ 6 5 4 3 2 1 0 கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 5 கழித்தல் 6 கழித்தல் 7 கழித்தல் 8 கழித்தல் 9 கழித்தல் 10 கழித்தல் 11 இந்த மாதிரி இடது பக்கம் முடிவில்லாமல் போயினே இருக்கும். இதுக்கு எண்கோட் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இதில் நாலாவதுல என்னது 4 கொஷினுக்கு ஆன்சர் அவ்வளோதான்.